வாங்க, மற்றவர்கள் உள்ள உட்காருங்க, ஒன்னாகாத.
பேரண்ட்ஸ் அப்படியே உட்காருங்க, அந்த சைடில் உட்காருங்க.
கொஞ்சம் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். மாணவர்கள் பேச்சை குறைச்சிக்கணும். இப்பொழுது நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் உங்கள் முன்னே உரை நிகழ்த்துகிறார். அதற்கு முன்னாலே நாங்கள் நடத்துகின்ற SVHS 71 இந்த பரிசு நிகழ்ச்சி முடியும் வரை மாணவர்கள் அமைதியாக இருக்க வேண்டும். இப்பொழுது உங்களிடையே நம்முடைய பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் உரை நிகழ்த்துகிறார்.
SVHS 71 முதலில் SVHS 71 பள்ளியின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறேன். என்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் என்னுடைய ஆப்ளிகேஷன் பசங்களுக்கு இங்கே தேவை சார்னு உடனே ராகவன் சார்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து அந்த என்னுடைய ஆப்ளிகேஷன்ஸை ரெஃப்யூஸ் பண்ணதே கிடையாது. இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்டது வந்து நான் சார், நான் ஒரு 25 பசங்க வந்து மார்னிங்கில் வந்து பட்டினியாக வராங்க. டீச்சர்ஸ் ஃபீஸ் பார்த்தேன். அந்த மிட் டே மீல்ல விட அதை சார் பசங்க சாப்பிட்றது கஷ்டப்படுறாங்க சார். ஒரு 175 பிளேட்ஸ் ஆகுது sir. Cost of the plate nearly 180 rupees, 180 ரூபா ஒரு பிளேட். அந்த பிளேட் வந்துன்னா ஹெச்எம் ரூம் வரைக்கும் வருது, ஹெச்எம் ரூம் வரைக்கும் வருது. அதை வாஷ் பண்ணுறதுக்கு நான் அரேஞ்ச் பண்ணேன். சாப்பிட்டு நீங்கள் அங்கேயே வச்சிருக்கலாமே, ஏன் அது இவ்வளோ தூரம் ஏன் வருது? அதான் it will be life long. வாழ்க்கை முழுசும் நீங்கள் வந்து ஒரு ரெகுலேட் பண்ணிக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் வீக்ல I arrange that mid. வாங்க, டீசெண்டாக இருங்க. படிக்கிறதே கடைசியில் கூட வச்சுங்க, நோ இஷ்யூஸ். நல்லா ஸ்டைலிஷாக வாங்க, சொல்கிறது செய்யுங்க. டீச்சர் என்ன டீச் பண்ணுறாங்களோ லிசன் பண்ணுங்க, அவ்வளோதான். You can promote easily. SVHS batches ready to do lot of benefit for the children. எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்காங்க. எந்த ஆப்ளிகேஷன் கேட்டாலும் ரெடியாக இருக்காங்க, செய்கிறாங்க. But you people use it. Okay, I don't like to take much time because of the
சொன்னார். ஸோ இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தொடர்பை எக்காலத்திலும் விட்டுடாதீங்க. உங்களால் ஆனது முயற்சியை, உங்களால் ஆனதை சிறு உதவியை இந்த பள்ளிக்கூடத்துக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இப்போ படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் எல்லாருமே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த மாணவர் ஏ ஞானவேல். ஏ ஞானவேல். அடுத்து மூன்றாம் நிலையில் வந்த கே சஞ்சய். கே சஞ்சய் மேல்நிலை பிரிவு இரண்டாம் ஆண்டு முதல் இடத்தை பிடித்த டி பிரவீன். ஆர் ராகுல் இரண்டாம் இடத்தை பிடித்தவர். ஹரிஷ்குமார் பி. பி ஹரிஷ்குமார். மாணவர்கள் பேச வேண்டாம். பி ஹரிஷ்குமார் 12C Tamil மதிப்பெண் முதலாவதாக M Hemapriya chemistry 100% result. A Nagalakshmi madam biology. History 100%. மாணவர்கள் Mathur Regan Patta, Iran K, Sriraj K, Darshan S.